மனோஜ் அண்ட் ரோகிணிக்கு வந்த அடுத்த பிரச்சனை இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Sirakadikka Aasai சீரியலினுடைய ப்ரோமோ வந்துட்டு ஒன்று ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். Sirakadikka Aasai சீரியலில் இன்னைக்கு மீனாவோட செக் புக் அண்ட் ரவி ஸ்ருதிக்கு பணத்தை திருப்பி கொடுத்தது இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்குது. இடையில பார்த்தீங்கன்னா மனோஜோ மீனாவை அசிங்கப்படுத்துறது போல பேச அதுக்கப்புறமா அவரே நோஸ் கட்டும் வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறமா ஷோரூமில் மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வருது. அதாவது அவர் ஜிஎஸ்டி கட்டாமல் நோட்டீஸ் வந்தோம் அது எதுவுமே அவர் பண்ணாமல் இருக்கிறத ரோகிணி தெரிஞ்சுக்கிட்டு கேள்வி கேட்குறாங்க. அந்த நேரத்தில் ஜிஎஸ்டி அதிகாரிகள் வந்து ஷோரூமை சீல் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரோகிணி பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட கெஞ்சி கொஞ்சம் டைம் கேட்குறாங்க. ஸோ அதுக்கப்புறமா நாளை எபிசோட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ரோகிணி தன்னுடைய நகைகளை வைத்து பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு கடைக்கு வராங்க. அதுக்கப்புறமா மனோஜ் பணத்தை ஜிஎஸ்டி அதிகாரிகளுக்கு கொடுத்து அந்த பிரச்சனையை முடிக்கிறாரு. தன்னுடைய பிரச்சனையை ரோகிணி தீர்த்து வச்சதுனால தன்னுடைய மனைவியை கட்டி அணைத்து எமோஷனல் ஆகுறாரு நம்ம மனோஜ். ஸோ இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா Sirakadikka Aasai சீரியலினுடைய நாளைக்கான ப்ரோமோ வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனிவே இதுக்கு பின்னால் எதனா ட்விஸ்ட் வருமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.